கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்க முடியும். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அமலேக்கியருக்கும் இஸ்ரவேலருக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அமலேக்கியர் என்ற வார்த்தை மாம்ச புயத்தை சார்ந்து நிற்கிற ஒரு கூட்டத்தை குறிக்கிறது. இஸ்ரவேலர் என்ற ஒரு வார்த்தை ஆண்டவரை சார்ந்திருக்கிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. இங்கே யுத்தம் வலுத்து கொண்டிருக்கிறது, யுத்தம் தீவிரமாய் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மோசே என்ற தீர்க்கனுடைய கரங்கள் ஆண்டவரை நோக்கி உயர்ந்திருக்கிற ஒரு காட்சியை குறித்து நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் என்று வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய கரம் கர்த்தருக்கு நேராய் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 134:2 நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே ஆழமாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மாம்சமானவன் உன்னோடு கூட போராடி கொண்டே இருக்கலாம். மாம்சமானவன் உனக்கு எதிராய் செயல்பட்டு கொண்டே இருக்கலாம். மாம்சமானவன் எப்பொழுது உன்னை விழத்தட்டலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் கைகள் கர்த்தருக்கு நேராய் ஏறெடுத்திருக்கையில் அல்லது உங்கள் கை கர்த்தருக்கு நேராய் உயர்ந்திருக்கையில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய பரிசுத்தமான கரம் ஆண்டவரை நோக்கி உயர்ந்திருக்குமே என்றால், ஜெபத்திலே நம்முடைய பரிசுத்தமான கரங்களை நான் பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக உயர்த்தி கர்த்தரோடு கூட இருந்து ஜெபிப்பேனே என்றால், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு எதிராக காணப்படுகிற சகல அவதூறுகளையும் சகல போராட்டங்களையும் மேற்கொள்ளும்படியான சத்துவத்தை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான் என்பதை நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய பரிசுத்தமான கரங்கள் நித்தமும் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி நான் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். கர்த்தரை நோக்கி நம்முடைய கரங்கள் உயர்ந்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மத்தேயு 18:20 நாம் வாசிக்கின்ற போது, 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்படியாய், ஆண்டவர் இன்றைக்கும் ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை நமக்கு கொடுக்கும்படியாய் நம்முடைய பரிசுத்தமான கரங்கள் கர்த்தரை நோக்கி காணப்படட்டும். நம்முடைய ஜெபத்திலே நாம் பரிசுத்தமான கரங்களை விரித்து ஆண்டவருக்கு அதிகமாய் ஸ்தோத்திர பலிகளை, துதி பலிகளை செலுத்துவோம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற சகல காரியத்தையும், உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற சகல காரியத்தையும் அவர் அகற்றி போட போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே ஜெபம் என்னும் தூபத்தை நீ எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உங்கள் கைகள் பரிசுத்தருக்கு நேராக உயர்ந்திருக்கட்டும். உங்கள் கைகள் பரிசுத்தமான ஆண்டவரை நோக்கி உயர்ந்திருக்கட்டும். அந்த ஜெபத்திலே நீங்கள் உங்கள் பரிசுத்தமான கரத்தை நீட்டி எடுத்து கர்த்தருக்கு அதிகமாய் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். அவர் உங்கள் நடுவிலே இருந்து அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். சங்கீதம் 22:3 நாம் வாசிக்கின்ற போது, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்தை துதிக்கின்ற பொழுது தடைகள் நீங்கி போகிறது, எரிகோ கோட்டை விழுந்து போகிறது. கர்த்தர் உங்களை நேராக நடத்தி கர்த்தர் உங்கள் சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை உங்களுக்கு பலமாய் கொடுக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுவோம். கர்த்தருக்கு நேராய் நம்முடைய கரங்கள் அதிகாலமே விரித்திருக்கட்டும். ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்கு செய்வார். எப்படி மோசேயின் கை ஒருவேளை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்களோ, அப்படியே நீங்களும் இன்றைக்கு மேற்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். விசுவாசத்தோடு கூட நீங்கள் அப்படி செய்யுங்கள். அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஆண்டவர் தாமே உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.